அதிசய கிராம்பு. கிராம்போட அஞ்சு முக்கியமான நன்மைகள். நம்ம சமைக்கிற உணவுகளுக்கு சுவையையும் மணத்தையும் கொடுக்கிற சின்னஞ்சிறிய இந்த கிராம்பு வெறும் மசாலா பொருள் மட்டுமில்ல, இயற்கையான வலி நிவாரணி. அதோட பல மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிற ஒரு மசாலா பொருள் தான் இந்த கிராம்பு. இந்த சின்ன கிராம்பு நம்ம ஆரோக்கியத்துக்கு நிறைய அற்புதங்களை செய்யுது. அவை என்னன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க. கிராம்போட முதன்மையான நன்மை பல்வலிய போக்குறது தான். இதுல யூஜெனால் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த சேர்மம் இருக்கு. இது வலி நிவாரணம் கொடுக்கக்கூடியது. அதனாலதான் பல்வலி ஏற்படும் போது வாயில ஒரு கிராம்பு வச்சுக்கிட்டா உடனடியா நிவாரணம் கிடைக்குது. இது வாய் துர்நாற்றத்தையும் கட்டுப்படுத்துது. கிராம்புல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் செல்களை ஃப்ரீ ரேடிக்கல்களுடைய தாக்கத்திலிருந்து பாதுகாக்குது. குறிப்பா இதுல இருக்க யூஜனால் ஒரு அற்புதமான ஆன்டி ஆக்சிடென்ட். இது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி சளி, காய்ச்சல் போன்ற நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. அடுத்த நன்மை ரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. ரத்த சர்க்கரை அதிகமா இருக்கிறவங்களுக்கு லவங்கம் ஒரு வரப்பிரசாதம். சில ஆய்வுகள் படி இந்த கிராம்பு ரத்தத்துல இருக்க சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. இந்த கிராம்பு இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்துது. அதன் மூலமா ரத்தத்துல குளுக்கோஸ் போற செயல்முறையை சமநிலைப்படுத்துது. இந்த கிராம்பு செரிமானத்திற்கும் மிக நல்லது. செரிமான என்சைம்களை தூண்டி செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமா இது பராமரிக்குது. அஜீரணம், வயிறு வீக்கம் போன்ற பிரச்சனைகளை குறைக்குது. இதுல இருக்க ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் உடல்ல எங்கெல்லாம் இன்ஃபிளமேஷன் இருக்கோ, வலி இருக்கோ, அதுல இருந்து நிவாரணம் கொடுக்குது. இத்தனோண்டு இருக்க கிராம்புல பெரிய பெரிய நன்மைகள் அடங்கியிருக்கு. இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த வீடியோக்களுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.